Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
viruchigam விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் ஆறு மாதம் ராசிநாதன் நீச்சத்தில் இருக்கிறார். ஆனால் ராசியை குருபாக்குறார். கொடுத்து வச்சவர் பாருங்க. நீங்கள் ராசிநாதன் நீச்சமாக இருந்தாலே ராசி வந்து ராசிக்கு வந்து கடுமையான ஒரு நல்ல பலன்கள் இருக்கிறதுக்கான சந்தேகங்கள் உண்டு. ஏற்கனவே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு மாதமாக விருச்சிக ராசிக்காரங்க யாரும் நல்லா இல்லை, கொஞ்சம் சோர்ந்து போய் தான் இருக்கிறீங்க. நினச்சது நடக்கலை, அப்படி நடக்கலை, இப்படி நடக்கலான்ட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நான் ரெண்டாக பிரிப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியே ஜூன் மாதம் வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் நீச்சமாக இருந்து எட்டு ஒன்பதுக்குள்ளேயே வக்கரமாகி இப்படி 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 கிடக்கிறது வந்து ஒரு பெரிய அமைப்புகள். அதனால் முதல் ஆறு மாதத்துக்கு தொட்டது தொடங்கவே தொடங்காது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய குருவும் கூட எட்டாம் இடத்திற்கு மாறிடுறார். ஆனால் எட்டாம் இடத்திற்கு மாறக்கூடிய குரு அப்படின்னா ஒன்றும் பெரிய கெடுதலை பண்ண மாட்டாருங்க. அடிக்கடி பயணங்களை கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநிலம், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பா, ஜெர்மன் கிர்மன் போன்ற இடங்களுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு விசா கிடைக்கும், பாஸ்போர்ட் கிடைக்கும், அப்பா அம்மா அனுமதி கிடைக்கும், ஆஃபீஸ்லேயே அனுப்புவாங்க. இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வருஷமாக தான் இந்த வருஷம் அமையும். ஏன்னா நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கூட ஐந்தாம் இடத்திற்கு மாறுகிறார். ஏற்கனவே ஐந்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நான்கு பத்தாம் இடங்களுக்கு மாறுகிறது. அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் முதல் ஆறு மாதத்திற்கு எதுவும் கிணத்துல போட்ட கல்லுன்னு அடிக்கடி சொல்லுவேன், ஒன்றும் நடக்காது. ஒன்றுக்கு பத்து தடவை நல்ல முயற்சிகளை பண்ணணும். முயற்சிகள் செஞ்சாதானங்க மனுஷ வாழ்க்கை. முயற்சிகள் அத்தனையும் அப்படியே செய்து முயற்சிகள் செய்தால் மட்டுமே பலிதங்கள் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போது அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உண்டுங்க. ஆனாலும் நீங்கள் முயற்சிகளை செய்வீங்க அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, கோபக்காரர்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய அமைப்புகள் முதல் ஆறு மாதங்கள் இருக்கும். ஆனால் அதற்கப்புறம் நல்லவைகள் நடக்கும். முதல் ஆறு மாதத்திற்குள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மை, கணவன் மனைவி ஆகக்கூடியவர்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணை இவர்தான் என்பதை நீங்களே தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு. லவ் வர்றதை சொல்கிறேன். சோசியல் மீடியாவில் இப்போ ஆக்டிவாக இருக்கிறதுல விருச்சிக ராசிக்காரங்களும் ஒருத்தங்க தான். பெரிய அளவுலலாம் சோதனைகள் உங்களுக்கு வந்துட போகிறதில்ல. இன்ஸ்டாகிராமில் பேர் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, யூஸ் you ஃபே ஃபேஸ்புக்கில் பேர் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, யூடியூப்பில் பேர் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அது எல்லோருக்குமே அதன் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே அது சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. முதல் ஆறு மாதத்துக்கு பெரிய பட்ஜெட் எதுவும் போட்டுறாதீங்க. பத்து லட்சம் போக போகிறேன், தொழிலில் அங்கே போட போகிறேன், ஒருத்தர் இப்படி கொடுக்குறாரு, ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறாரு, இதெல்லாம் தயவுசெய்து வேண்டாங்க. ஷேர் மார்க்கெட்டை நம்பாதீங்க. இந்த ஆன்லைன் ரம்மி அப்படி இப்படின்ற விஷயங்களெல்லாம் கிட்டேயே போயிடாதீங்க. சில விஷயங்களில் ஆசை வார்த்தைகள், தூண்டில் வார்த்தைகள் போடப்படக்கூடிய தன்மைகள் இருந்தாலும் அவைகளை அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு நேர்மையாக உழைப்பதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய வயதிற்கு தகுதிக்கு இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.